நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் பிறந்த நாளில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசரம் என்கிற குட்டி அவர்கள் தலைமையில் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி, நகரம், ஒன்றியம், கிளை மற்றும் அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம். ஆங்கிலேயர் ஆட்சியில், ஆங்கிலேயர் ஆட்சியில், ஆங்கிலேயர் ஆட்சியில், ஆங்கிலேயர் ஆட்சியில் அடக்குமுறையை எதிர்த்த, அடக்குமுறையை எதிர்த்த, அடக்குமுறையை எதிர்த்த, அடக்குமுறையை எதிர்த்த அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம். பெண்களுக்கு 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 வழிகாட்டியாய் விளங்குகின்ற, வழிகாட்டியாய் விளங்குகின்ற, வழிகாட்டியாய் விளங்குகின்ற, வழிகாட்டியாய் விளங்குகின்ற அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு புகழ் வணக்கம். தவெகவின் கொள்கை தலைவருக்கு, தவெகவின் கொள்கை தலைவருக்கு, தவெகவின் கொள்கை தலைவருக்கு தவெகவின் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். தளபதியின் சார்பில், தளபதியின் சார்பில், தளபதியின் சார்பில், தளபதியின் சார்பில் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.